எங்க குழுவுல போட்டிருந்தனே,
கூகுள்லயே.
போட்டு முடிச்சாச்சு. நீங்க வரலையே, நீங்க பார்க்கலையே. அடுத்தது குழுவுலயே போட்டிருந்தனே. ம்.
ஐயா இப்ப நான் சுமார் முறை ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு கால் மணி 20 நிமிஷம் கிடைக்கல.
குழுவுல போட்டாச்சு. நான் வாட்ஸ்அப் குழுவிலும் போட்டேன். வாட்ஸ்அப் குழுவில் போட்டிருந்தேனே, நீங்க கவனிக்கலையா? ம்.
இல்லை, வாட்ஸ்அப் குழுவில் தான் போட்டி உடனே வந்தேன்.
ஆ.
அப்புறம் தான் பார்த்து.
குழுவில் இல்லை. ஆ சரி. ஆ சரி, ஒரு 5 நிமிஷம் பேசிடுவோம், பரவாயில்ல. ஆ ஆ
சரி இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் அப்படியே இல்லை.
ஆ ஆ பேசுறது கேட்குதுங்களா? பேசுறது கேட்குதா? நீங்கள் பேசுறது கேட்கல.
ம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி, அந்த எப்பவுமே இந்த குழுவில் பாருங்க. அதே குழுவில் போட்டால் அப்புறம் நீங்கள் அமுத்துனீங்கன்னா இந்த குழுவில் பார்த்து அமுத்துனீங்கன்னா அது வந்துடும்.
அப்படிங்க.
நான் சேர்னா சேர்த்திடுவேன். நான் வகுப்பு முடிச்சாச்சு. அது இவர் 2 பேரும் வந்திருந்தாங்க, தேவி வந்திருந்தாங்க. அப்போ தான்
ஐயா ஐயா, ஆமா, இது பார்த்தேன். அந்த குழுவுல தான் போட்டேன் நான்.
ஆ சேர்த்துறேண்ணே.
எடுக்கவே இல்லை. அதுல எடுக்கல, தனி கூகுள்ல போட்டேன்.
சரி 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 சரி. ஆ சரி. ஆ முடிஞ்சு போச்சு. அடுத்த முயற்சி பண்ணலாம். ம். அப்போ இந்த மனம் ஆள் மனதில் இருக்கிற பழக்க வழக்கம் தான் சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம், பசி, மயக்கம், இந்த விழிப்புணர்வு கவனிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து அடிப்படை குறைபாடுகள்.
ம்.
அந்த குறைபாடுகளை, இந்த பசிங்கிறது அதாங்க. பசிங்கிறதுக்கு ஒரு எந்த வகையான ஒழுக்கமும் அது கிடையாது. அதுதான் அந்த பசி தான் முதல்ல. பசி, காமம், இனப்பெருக்கம், இனப்பெருக்கம் அதுதான், கோபம் எல்லாம் அடிப்படை. இதெல்லாம் வந்து ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கிறது. இனப்பெருக்கம் தான் அதில் முதல் முதல்ல இனப்பெருக்கம் தான். இனப்பெருக்கம் பண்ணியாச்சா, அதுக்கப்புறம் பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும்.
ம்.
இனப்பெருக்கம் பண்ணதுக்கப்புறம் பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும், சுத்தப்படுத்தணும். அப்புறம் இருக்கிற கோபத்தில் விட்டுறணும். இதுதான். அப்புறம் உடம்பு என்ன பண்ணுதுன்னு கவனிக்கணும்.
ம்.
இப்படி சுத்தத்திலேயே இருந்தா தான் அது இலக்குக்கு போகும். அசுத்தத்தில் இருந்தோம்னா, அசுத்தத்தில் இருந்தோம்னா போகவே போகாது. அது இதுலயே நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த போகிற இலக்கு போகாது. முழு நோயும் தீராது. நாம ஆமாம் ஆமாம்.
முழு நோயும் தீராது.
நாம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து குழுவில் வகுப்பு நடத்துகிறோம். அதே மாதிரி நீங்கள் கூட ஏதோ ஒரு இந்த இந்த யோக மார்க்கம்னு முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். யோக மார்க்கம் வந்து உள்ளுடம்பை கழுவ வேண்டுங்கிற உள்ளுடம்பை எப்படி கழுவணுங்கிறத இந்தியாவில் யாருக்கும் தெரியல.
ம்.
இது ரொம்ப சாபக்கேடு.
ம்.
நீங்க உள்ளுடம்பை கழுவுறனால உங்களுக்கு குறைஞ்சபட்சம் மருத்துவ செலவு இல்லாம இருக்கீங்க.
ஆமா.
இல்லாட்ட உங்களுக்கு லட்சக்கணக்கில் என்னால் செய்யற லட்சக்கணக்கில் செலவாயிட்டு இருக்கும், லட்சக்கணக்கில் செலவாயிட்டு இருக்கும். அதில் யாரும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. செலவாயிட்டே இருக்க வேண்டியது தான். இப்படியே ஒரு செக்கு மாடு மாதிரி செலவாகி வீணா போக வேண்டியதுதான். இப்போ அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறோம் நாம, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு அது வந்து உங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியும். ஆனால் நீங்க ஏற்கனவே இருக்கிற அந்த யோக மார்க்கத்துக்கு புரியுமானா தொடர்ந்து பேசிக்கிட்டே தொலைபேசியில பேசி புரிய வைக்க வேண்டியதான். நேர்ல எல்லாம் பேசி புரிய வைக்கக்கூடாது. இப்ப நான் வந்து தொலைபேசியில பேசி புரிய வைக்கிறேன் பாருங்க, இப்படித்தானே தவிர நேர்ல போனா மரியாதையே இருக்காது. போகவே கூடாது,
இல்ல விடுங்க.
போகக்கூடாதுங்க, போகக்கூடாது. எப்ப உங்களுடைய பயிற்சியை பற்றி, உங்க பயிற்சியை பற்றி மேன்மை இருக்கிறது, தூய்மை இருக்குது, இதனால நன்மை இருக்குதுன்னு சொல்லியும் அவங்க கேட்கலைன்னா அங்க போகக்கூடாது. போனா உங்களுக்கு மரியாதை இருக்காது. எதுக்கு அங்க போகணும்? என்ன கத்துக்க போறீங்க? பொதுவா சொல்றேன். இப்ப நான் வந்து ஒரு இடத்துக்கு வர்றேன். இப்ப பெங்களூர் சும்மா பெங்களூர் வரேன்னு வச்சுங்க, என்ன நோக்கம்? யாரை பார்க்க போறேன்?
யாரும் இல்ல.
அப்புறம் எதுக்கு அங்க வரணும்? இப்படித்தான் சிந்திக்கணும். என்ன போறோம்? எங்க பக்தி மார்க்கம் அங்க போய் என்ன பண்ண போறோம்? என்ன என்ன நம்ம பிரச்சனை தீரப்போதா? இல்லை. அந்த பிரச்சனை பத்தி பேசணும். அது இல்லாம பூசை பண்ற கூப்பிடுறானுங்க. எதுக்கு?
பூசை பண்றது.
அது எதுக்கு பூசை? பூசை தான் 10,000 நடந்துகிட்டு இருக்குது. நரபலியிலிருந்து மனுஷனை உயிர் பலி கொடுக்கறதுல இருந்து சாதாரண பலி கொடுக்கறதுல இருந்து நெய்வேத்தியத்தை வரைக்கும் எல்லாம் நடந்து, அது என்ன நன்மை? ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதெல்லாம் நாம, ஆனா இது யாருக்கும் தெரியறது இல்லை. பக்தி மார்க்கம்னா இது புருஷ உயர்ந்தது நினைச்சிட்டு இருக்கிற ஒரு சுடுகாடும் கிடையாது. அதுல ஒரு சுடுகாடும் கிடையாது. எல்லாமே அந்த 4ஆம் வகுப்புக்கு போகணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விட்டாச்சு. நாம ஒரு 2000 ஆண்டு இப்போ வெள்ளைக்காரனை பத்தி பேசுற அவனுக்கு இதை அவன் நாமளே 2000 ஆண்டு பின்னுங்க இருக்கிறோம்னா அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவனெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவுதான், அவனை முடிச்சானுங்க. அது அசைவத்துல இருக்கிறவன், அது வந்து அவன் வந்து இந்த புலன் இன்பத்தில் இருக்கிறவன் தப்பிக்கவே முடியாதுங்க.
ஆமா.
அவ்வளவுதான். அவன் தீண்டா, அவன் மருந்திலே இருந்து செத்து போயிடுவான். ஏன் எந்த அமெரிக்காவோ இந்த ஐரோப்பாவோ மத இறைச்சியை அடிப்படையாக கொண்டு இருக்கிற மதங்களோ எல்லாம் முடிஞ்சுது. அவ்வளவுதான். அழிய வேண்டும்ங்கிற இயற்கை. அதனாலதான் அது புரியும். ஏன் அவங்க வரமாட்டாங்கன்னா அவங்க அழிந்தே போக வேண்டும் என்கிறத நோக்கமே இயற்கை. அவன் அந்த அந்த முட்டாள்தனமாத்திலே உட்கார்ந்து அந்த முட்டாள்தனமான பக்தியிலே உட்கார்ந்து அழிந்து போக வேண்டும்.
சுகமும் அடையக்கூடாது, உடல் நலத்திலிருந்து விடுதலை அடையவும் கூடாது. எவ்வளவு சிக்கி வச்சிருக்கு பாருங்க. எப்ப நீ இறைச்சியை பின்பற்றுகிறாயோ, இறைச்சியை இறைச்சி என்பது வேறங்க. ஆனா இறைச்சி என்ன செய்யும்னா உள்ளே இருக்கிற வைரஸை அதிகப்படுத்தி கொடூர நோய்கள் உண்டாக்கி அவனை கொண்டு போடும். உன்னுடைய உன்னுடைய எண்ணம் உயர்ந்ததா இருக்கலாம், ஆனால் அது முழுமையடாம செஞ்சிடும். என்னது?
முழுமை அடையாது.
அங்கதான் இந்த மேற்கு நாட்டு மருத்துவம். நம்மளது அப்படி இல்லை. நம்ம வந்து கீழ இருந்து வரனா டக்கு டக்கு நம்ம என்ன வந்து முழுமையடைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சுத்தப்படுத்துறோம் இல்லையா? நம்ம சைவத்தையும் சுத்தம் செய்கிறோம்.
ம்.
அதான் விஷயமே. நாம வந்து சைவம் தான் உயர்ந்தது. ஆனால் சைவத்தையும் நாம் சுத்தம் செய்கிற பொழுதுதான் நம்ம தூய வாழ்க்கைக்கு போக முடியுது. இல்லைன்னா நீங்க எப்ப இருந்து நீங்க மாத்திரை மருந்து ஜென்மத்துக்கு ரிலீஸ் ஆக முடியாது. அவ்வளவுதான், நீங்க முடிஞ்சிடீங்க. எங்கிட்ட வந்து எத்தனையோ 10-20 பேர் இருந்திருக்காங்க. இப்ப கூட 10-20 பேர் இருக்காங்க. சந்திரா கூட அன்னைக்கு பேசினா அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. நான் கூட 3 நாள் அந்த காற்று பயிற்சி பண்ணி பார்த்து ஆளவே காணோம். பாரு, அவங்க எது பிரச்சனை குறைஞ்சிருச்சா தெரியும். அவங்களுக்கு பிரச்சனை அப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க.
அந்த கீரையில கரிசலாங்கண்ணி கீரை நல்லதா ஐயா?
அது கீரைன்னா எல்லாம் ஒண்ணுதான். கீரைன்னா எல்லாமே ஒண்ணுதான்.
ஆஹா. ம்.
கீரை 3 தான் இருக்குங்க. 3 தான் இருக்குங்க. கீரை வகைகள், காய் வகைகள், பழ வகைகள். சரி, இந்த 3 என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா அடைப்பை நீக்கும்.
ஆஹா.
ஒரே வரி, அவ்வளவுதான். எழுதி வச்சுக்கோங்க நீங்க.
ஆ ஆஹா. ஆ.
என்னென்ன கீரை இருக்குது அதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அடைப்பை நீக்கும். என்னென்ன காய்கறிகள் எழுதி வச்சுக்கோங்க, அடைப்பை நீக்கும்.
ஆஹா.
என்னென்ன பழ வகைகள் வச்சுக்கோங்க போட்டு அடைப்பை நீக்கும்.
ஆ.
அவ்வளவுதான். மற்ற எந்த விளக்கமும் அதுல இல்லையே.
அதுல இதுதான். ஏன் அதுல இந்த இது இருக்கு, அது இருக்குன்றது ஒண்ணு.
அதெல்லாம் இல்லை. எங்க அவனா இவரு, அவர் பேர் என்ன, நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி என்ன சொல்றாருன்னா, உங்களோட அடைப்பை நீக்கும்.
ம்.
நீங்க அடைப்பை நீக்கும்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
அடைப்பை நீக்கும்னா என்ன சொல்றாரு? நீங்கள் அதிகப்படியான அதிகப்படியான காய்கறிகள், சாலடு மாதிரி பச்சை காய்கறிகளோ சாலடோ பழங்களோ அது பழங்களோ இதை நீங்கள் சாப்பிட்டால் ஒரே வரியில் முடிக்கிறாரு. உங்களுக்கு இந்த நைட்ரிக் ஆக்சைடு என்கிற ஒரு ஒரு பொருள் உருவாகி உங்களுடைய எல்லா வகையான குழாய்களையும் அதை திறந்து வைத்து அது இயற்கையான இரத்த ஓட்டமோ அல்லது காற்றோட்டமோ அல்லது கழிவுகள் நீக்கிற ஓட்டமோ ஏற்படும் அப்படின்னு முடிச்சிட்டார். அவ்வளவுதானே. இதை நீங்க அவ்வளவுதான்.
ஆ. ம். அதுல எந்த காய் என்ன எடுத்து அந்த கீரை என்ன எடுத்து அதனால எந்த ஆ எதுவுமே இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது. எதுவும் கிடையாது.
இது ஒரு நீங்க சொல்ற மொழியில ஒரு தொடப்பம் மாதிரி.
நீங்க நீங்க அவ்வளவுதான். தொடப்ப அதை சொல்லிட்டாரு. தொடப்பக்கட்டை இந்த மாதிரி சாப்பிட்டால் இந்த மாதிரி அது தொடப்பக்கட்டையா மாறுது. Can be removed. அது வந்து நிற்க முடியும் எந்த வகையான அடப்புகளை.
ம்.
அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? அவர் வந்து இதய அடப்பை பத்தி பேசுறாரு. ஆனால் அவருக்கு தெரியாமையே இந்த உணவு பாதை அடப்பு நீங்குதுன்னு அந்த விஞ்ஞானிக்கு தெரியாது.
ம்.
அந்த விஞ்ஞானி அவ்வளவுதான். அந்த விஞ்ஞானி ஏன் தெரியலன்னு அவருக்கு தெரியாது. அவரு வந்து இதய அடைப்பை போக்குறதுக்கு ஆராய்ச்சி பண்ணி, ஆமா இது இதய அடைப்பு மட்டும் ஐயா, இதய அடைப்பு இது ஐயா உணவு பழக்கத்தை மாத்த உணவு இதய நேரடி உணவு என்பது நேரடி இதயத்துக்கு போறது இல்லை, எல்லாமே இங்கதான் போய் ஆகணும்.
போயிட்டு அதுலேருந்து போகிறது தான் உணவு இதயத்துக்கு போகிறது, ரத்த சுத்தப்படுத்தி.
இதை ஏன் சொல்லலைன்னு கேட்டீங்கன்னா, அந்த அறிவு அவ்வளவு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிக்கு அந்த அறிவே இல்லை. அவ்வளவுதான், என்ன பண்ண முடியும்?
ம்.
சரி, ஈட்டிங் பிளண்டின்னு சொல்லிட்டு இந்த காய்கறி பழங்களை கூட நேரா இதயத்துல திணிக்க முடியுமா? தெரியாது. அப்ப ஈட்டிங் பிளண்டினா உணவு பாதையின் வழியாக அப்போ அது போகின்ற பொழுது அதையும் அவன் சரி செஞ்சிருக்கணும். செய்ய தெரியக்கூடாது, செய்யாது, அவனுக்கு செய்ய தெரியாது, அவ்வளவுதான் அவன் அறிவு. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிக்கு இவ்வளவுதான் அறிவு. நானும் யோசிச்சு பார்த்தேன், ஏன்டா வாயிலே தாண்டா போடுறோம், ஆனால் இங்க இது யோக மார்க்கத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் பேச வேணுங்கிறது விதி.
ம்.
இதை யாரும் பேச முடியாது, யாரும்
பேச முடியாது.
பேச மாட்டிக்குவான். இப்ப பக்தி மார்க்கம் பேசினா அவனு பக்தி மார்க்கத்துக்காரன் பேச முடியாது, தெரியாது.
ம்.
ஞான மார்க்கத்தை பேச, கர்ம மார்க்கத்துக்காரன் பேச முடியாது, தெரியாது. ஞான மார்க்கத்துக்காரன் பேச தெரியாது, பேச முடியாது, தெரியாது. யோக மார்க்கம் மட்டும்தான் அனைத்துக்கும் பதில் சொல்லும்.
ம்.
நான் தான் சொல்றேன்ல, அவன் என்ன முடிச்சுக்கல, நேரமாச்சு. அதாவது எல்லா அவன் என்ன சொல்றான்னா, இதய அடப்பு நீங்குங்கிறான்.
ம்.
இதய அடப்பு தான் நீங்குதா?
ம்.
மூன்று வகையான குழாய் நமக்கு இருக்கு. மூன்று வகையான குழாய்கள் நமக்கு இருக்கு. உணவு பாதை ஒரு குழாய், இரத்தப்பாதை ஒரு குழாய், சுவாச குழாய் அது ஒரு குழாய். சுவாச குழாய், இரத்த குழாய், உணவு குழாய், இந்த மூணு தான் இருக்கு. வேற என்ன குழாய் இருக்கு?
அவ்வளோதான்.
இந்த குழாய் எப்படி இந்த மூணுல ஏற்படுகின்ற பிரச்சனையை நீங்க எப்படி பண்ணுவீங்க? உணவு குழாயை சரி செய்வதன் மூலமாக, உணவு குழாயில் இருக்கிற அடைப்புகளை நீக்குவதன் மூலமாக மற்ற எல்லாமே தானா நீங்கிரும்.
ம்.
அவர் அதான் சொல்றாரு. நீங்க ரத்தத்தில் இருக்கிற அடைப்பை நீக்கணும்னா நீங்க இந்த காய்கறி பழங்கள் சாப்பிட்டால் அது வந்து அந்த குழாய்கள் விரிந்து சுருங்கும் தன்மை, அதிகமான கேப், அதிகமான சுருங்கி இருக்கிறதுன்னு அர்த்தம் அதுக்கு பேரு. அது தன்னுடைய அகலமாக்கி விடுகிறது. அகலமாக்குறப்போ உங்களுக்கு எல்லாம் ரத்த ஓட்டம் சமம், ரத்த ஓட்டம் சமமாக போய் உங்களுடைய வாழ்க்கையை நீட்டிக்கும்னு எழுதுறாரு அவரு. அவ்வளவுதான். நோபல் பரிசு வாங்கியாச்சு. இதுக்கே 10 வருஷமா ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு.
ம்.
10 வருஷமா இல்லாம 10 வருஷம் இல்லாம ஆராய்ச்சி பண்ணாம இந்த கிடைக்காது. இதுதான் விஷயமே. ஆனா இதுதான் விஷயம். வேற என்ன செய்தி இருக்கு? பிடிச்சிக்கலாம்.
வேற வேற அது ஓகே.
ஆமா, இதுதாங்க. நீங்க அந்த நன்கொடை கட்டி விடலையா?
ம்.
பணம் இல்லையா?
என்ன இல்ல, பணம் கொஞ்சம் டைட் ஆயிட்டு இருக்கிறேன். நானு எனக்கு இதா இருக்கு.
சரி சரி, கட்டு கட்டு கட்டு.
நான் கட்டுறேன்.
ஆமா பண்ணு. சரி, சந்திப்போம்.
இது எத நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி.